Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ப முடியாத மாதிரி இருக்கும், ஆனால் அது உண்மையாக இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட சில இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்களை பார்க்குறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நாசா வினோதமான விண்வெளி ஒலிகளை பதிவு செய்திருக்குதாம். செவ்வாய் கிரகத்தில் சூரிய அஸ்தமனம் நீல நிறத்தில் இருக்குமா. விண்வெளியில விண்வெளி குப்பை ரொம்பவே நிறைஞ்சிருக்குதாம். வீனஸ்ல ஒரு வருடம் ஒரு நாளை விட குறைவா இருக்குமா. விண்வெளியில பொருட்களை நம்ம அனுப்புறது ரொம்பவே காஸ்ட்லியா இருக்குமா. விண்வெளி எப்பவுமே குளிர்ச்சியா இருக்காது. நீங்க விண்வெளியில இருக்கும்போது 90 நிமிடங்களுக்கு ஒரு முறையாவது சூரிய உதயத்தை பார்க்க முடியுமா. விண்வெளிக்குள்ள போயாச்சுன்னா நம்மளோட உயரம் 5 சென்டிமீட்டர் வரை கூடுமா. சூரியனுக்குள்ள 1 மில்லியன் பூமியோடைய அளவில் உள்ள கிரகங்களை உள்ளடக்க முடியுமா. ஒரு வகையை சேர்ந்த 2 உலோகங்கள் விண்வெளியில சந்திச்சதுன்னா அது ஒன்றையொன்று சிக்கிக்கொள்ளுமா. இந்த நிகழ்வை கோல்டு வெல்டிங்னு சொல்லுவாங்க. விண்வெளியில காற்று மண்டலம் இல்லாததுனால ஒட்டுமொத்த அண்டமும் மிக அமைதியாக தான் இருக்குமா. மக்களை விட ஒட்டகச்சிவிங்கிகள் மின்னல் தாக்குதலுக்கு 30% அதிகமாக பாதிக்கப்படுதாம். ஒரு மேகம் சுமார் 1 மில்லியன் டன் வரை எடை கொண்டதா இருக்குமா. என்னதான் இரட்டையர்களாக இருந்தாலும் அவங்களுடைய கைரேகை ஒரே மாதிரி இருக்காது. பூமியுடைய சுழற்சி வேகம் எப்பயுமே மாறுமா. பிரபஞ்சத்துடைய சராசரி நிறத்தை காஸ்மிக் லேட்னு சொல்றாங்க. வால் நட்சத்திரங்கள் அழுகிய முட்டையுடைய வாசனையில இருக்குமா. இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.